ஆலங்குடி அருகே பட்டியல் சமூக மக்கள் குடியிருப்பு பகுதியில் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணா திடீர் ஆய்வு. செயல்படுத்தப்பட்டு வரும் நலத்திட்டங்கள் குறித்தும் பொதுமக்களின் குறைகள் குறித்தும் கேட்டறிந்து அதிகாரிகளுக்கு பல்வேறு உத்தரவு பிறப்பித்த மாவட்ட ஆட்சியர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள நகரம் ஊராட்சிக்குட்பட்ட பட்டியல் சமூக மக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதியில் இன்று புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் மு அருணா திடீர் ஆய்வு மேற்கொண்டார். புதுக்கோட்டை மாவட்ட திட்ட அலுவலர் மற்றும் திருவரங்குளம் வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் அருணா முதலமைச்சரின் மறுகட்டமைப்பு திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வரும் பன்னிரண்டு வீடுகள் மற்றும் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் கட்டப்படும் மூன்று வீடுகளையும் ஆய்வு செய்தார். இதனையடுத்து பயனாளிகளிடமும் ஒப்பந்ததாரர்களிடமும் வீடுகள் குறித்து கேட்டறிந்தார். இதனையடுத்து தாழ்வாக செல்லும் மின்கம்பிகளை மாற்றியமைக்க கீரமங்கலம் உதவி மின் பொறியாளரை நேரில் அழைத்து உத்தரவு பிறப்பித்த மாவட்ட ஆட்சியர் குடிநீர் தொட்டியையும் ஆய்வு செய்து அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார்.
ஒர்க் ஆர்டர் கொடுத்து என்ன பண்றோம்?
இப்போ பேசு பேசிட்டு தான் பேசணும்.
என்ன முத்துராம், என்ன
அதுக்கு முன்னாடி இண்டிவிஜுவலாக செய்கிறேன்னாங்க.
இப்போ இவங்க எல்லாம் வந்து பார்த்துட்டு மறுபடியும் வேறு ஆள் தான் இன்னைக்கு அரேஞ்ச் பண்ணி இன்னைக்கு ஏசி போட்டு அவர் தான் இடிச்சிட்டாரு.
இந்த இந்த வந்து
ரெண்டு வீடும் இப்போ எடுத்து பண்ணிட்டாரு.
ஆ பாத்துக்கோங்க, பில்டிங் அப்புறம் வேஸ்டா போயிடும், மரமும் வேஸ்டா போகும், பில்டிங் வேஸ்டா போகும். வேற ஸ்கீம்ல கொடுக்க மாட்டாங்க, வேற ஸ்கீம்ல இது எலிஜிபிள் கிடையாது, சரிங்களா? இது ஏற்கனவே கவர்மெண்ட் ஒரு ஸ்கீம்ல உங்களுக்கு கட்டி கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ஸ்கீம் அதை திருப்பி மறுசீரமைக்கணும் தான் இன்னொரு திட்டம் வந்துருச்சு நமக்கு, அந்த எம்எம்டி ஸ்கீம், ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா புதிய வீடுகளோ வேற கட்டுறதுக்கான ஸ்கீம் இல்லை. இப்போ விட்டுட்டீங்கன்னா அவ்வளோதான், இல்லை. நீங்க அந்த திட்டத்துல நீங்க கட்டி வச்சிருக்கணும். இதை
நான் ரெக்வஸ்ட் வரைக்கும் பேசினேன் மேடம்.
யார்கிட்ட கேட்டீங்க?
நானே இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தர்ட்டையுமே வந்து பேசினேன் மேடம்.
வந்து சொன்னாரா?
மந்திரி வந்தார், ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வந்தார், வீட்டுக்கும் வந்தார் மேடம்.
அம்மா அப்படி கிடையாது அம்மா, இது இல்ல அப்படின்னா கஷ்டம் இல்ல உங்களுக்கு.
ம் நீங்கள் கொடுங்கம்மா.
போனா எங்க பிரச்சனை நோட் பண்ணுங்க பிரச்சனை. இது என்னது? இது யாருக்கா?
உங்க வீடாம்மா? உங்களா பாட்டியா? பாட்டி நீ உங்க வீடா இது? இங்க வா, இங்க வா.
எங்கேயோ இருந்துட்டு என் பையன் வீட்டுல இருந்துட்டு நான் இங்க வந்து துணி காய வச்சேன்,
இந்த இங்கே தான் இந்த பாருங்க, அடுப்பெல்லாம் இருக்குது, இங்கே தான்.
நம்புற மாதிரி இல்லையே. நீங்க வெறும் அனுபவிச்சு நீங்களே கட்டுறீங்க.
ஐயா நீங்களே கட்டுறீங்க தானே?
உங்க பேர் தானே?
பயனாளி நீங்களே கட்டுறீங்க. ஓ, யார் வீடுமா? வாமா, அப்படி வாமா. ஐயா அம்மாட்ட வாங்க.
அம்மா நீங்களே கட்டுறீங்களா இல்ல வெண்டார் வச்சு கட்டுறீங்களா?
எவ்வளோ இருக்கு? டேய் ரவிக்கு.
நம்ம கவர்மெண்ட் நீங்க ஆள் வச்சு கட்டுறீங்க.
எனக்கு சைஸ் வந்து லேட்டர், not now. அதை என்ஷூர் பண்ணிக்கோங்க. I don't want huge size. இந்த பெரிய சைஸ்லாம் இருக்கக்கூடாது. ஓகே, அப்புறம் கேன்சல் பண்ணுவேன்.
அவங்க சொல்றாங்க, வேலை சொல்லிட்டு போனாலும் அகைன் மறுபடியும் அதை மாதிரி தான் பண்றீங்க அப்படிங்கிறாங்க.
இல்லை, நான் இந்த வாரம் மாற்றி அப்படியே அங்கிட்டு கட்டிக்கிறேன் நாங்கள் போட்டு.
இங்க பாருங்க, நீங்க அதிகமா பண்ணீங்கன்னா நான் பணம் கொடுக்க மாட்டேன், கேன்சல் பண்ணுறேன் ஆர்டர்.
இல்லை மேம், நாங்கள் நீங்கள் சொல்கிறபடியே கட்டுறோம் மேம்.
புரிஞ்சுதா? புரிஞ்சுதா?
நீங்கள் சொல்கிற ஆ சரி மேம்.
கவர்மெண்ட் ஒரு சைஸ் கொடுத்துருக்காங்க, நீங்க அதை கட்டுங்க. நீங்க பிற்காலத்துல பெருசாக்கிங்க, ஒன்றும்
ஆ ஓகே.
சரி சரி, அதே மாதிரி பண்ணிக்கிறேன் மேடம்.
பிரச்சனை கிடையாது. இப்போ வந்துட்டு என்ன ஐநூறுனா அவ்வளோதான். எவ்வளோ கொடுக்குது? நானூற்றி ஐம்பது. ஐநூறே ரொம்ப அதிகம் நீங்க பண்றது.
ம்.
நான் என்ன படிக்கிற தம்பி?
செவன்த்.
செவன்த். நீங்க ஃபோர்த்து. என்ன வேலை பார்க்குறீங்க?
வேலை வேலையும் பார்க்கணும்.
அப்புறம் எப்படி சாப்பாடு?
சாப்பாடு அப்படியே கூலி வேலையை பார்த்துட்டு
நான் கேட்குறேன் என்ன வேலைன்ட்டு. கூலி வேலை எங்கே போகிறீங்க?
எல்லா வேலையும் கொல்லைக்காட்டு வேலை.
கொல்லைக்காட்டு வேலைக்கு போகிறீங்க. கூட யாருக்கா உங்களோட?
யாரும் இல்லை, மாமனார் ஒண்டி தான் இருக்காங்க.
மாமனார் எங்கே இருக்காங்க?
மாமன்
அவர் தான் இருக்காரா?
அவ ஒண்டி தான் இருக்காங்க.
அவங்களும் நீங்கள் நாலு பேர் இருக்கீங்களா? சரி சரி, ரைட். நம்ம பண்ண சொல்லுவோம். ம் தம்பி ஆ சொல்லு.
நர்மதா.
நர்மதனா? எந்த கிளாஸ் படிக்கிற?
செவன்த்து.
செவன்த்து. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு.
இங்கிட்டு தள்ளி நின்னு அப்பு, இங்கிட்டு தள்ளி நின்னு.
சாப்பாடு போட்டாங்களா மதியானம்? என்ன சாப்பாடு?
சா சாப்பாடு வந்து சோறு சாம்பார்.
இங்கேருந்து எடுத்துகிட்டு போறியா, அங்கே போய் சாப்பிட்றியா?
ஸ்கூலில் சாப்பாடு.
ஸ்கூலில் சாப்பாடு நல்லா இருக்கா?
ம்.
நிஜமா?
ம்.
உங்கள் ஸ்கூலில் நிறைய உப்பு போடுறதா சொன்னாங்க.
ஆ.
நிறைய உப்பு போடுறாங்க, காயே இல்லைன்னு சொன்னாங்க. நீ நல்லா இருக்குன்ற. கரெக்ட் தானே? கரெக்ட் தானே?
ம்.
கண்டுபிடிச்சிட்டேன் இல்லையா? அதை தான் கேட்டேன் நான். ம் பாரு, நீ ஏன் நல்லா இருக்கேன் எப்படி சொல்லாங்க? ம் நோட் பண்ணிங்க. எப்படி சொல்லுங்க. முட்டை போட்டேன். முட்டை வந்துருச்சா உங்களுக்கு?
ம்.
முட்டை கொடுத்துருவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த காய் இருக்காது, சாம்பாரில் உப்பு இருக்காது, உப்பு எக்கச்சக்கமாக இருக்கும். கரெக்ட் தானே? அது நான் சொல்லணும்ல நீங்கள், அப்போ தான் திருத்த முடியும். சரியா? Right, okay. நல்லா படிக்கணும். பாஸ் பண்ணியாச்சா? இப்போ யூனிட் டெஸ்ட் வருதா என்ன?
ஆ மிட்டம் டெஸ்ட்.
மிட் மிட் வருதா? ஒழுங்காக படிக்கணும். வாசிக்கலாம், வாசிக்க தெரியுமா?
ஆ வாசிக்கிறேன்.
எந்த சப்ஜெக்ட் பிடிக்கும்?
ம் science.
Science, very good. என்ன ஆகணும் பெருசாகி?
சயின்டிஸ்ட்.
கலக்கிறா.